புரிஞ்சுக்குங்க. இல்லாம சாப்பிடாம இருக்கிறது பட்டினி, இருந்தும் சாப்பிடாம இருக்கிறது விரதம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? பட்டினியை விரதம் நினைச்சு மனசை தேத்திக்கிறது. பட்டினி விரதம் அல்ல. ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்வாரு. ஒரு மகா கஞ்சன் ஒரு திருவிழாவின் போது பொறிக்கடை நடத்தி கொண்டிருந்தான். மகா கஞ்சன். யாராவது ஒரு சாதுக்களோ சன்னியாசியோ வந்தா கூட ஒரு கைப்பிடி பொரியை அள்ளி கொடுக்க மாட்டான். நம்ம ரோட்ல பல பேரை பார்க்கலாம். எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு நபர் வந்தார். வந்து, சாமி, ரோட்ல என்கிட்ட ஒருத்தன் வந்து பிச்சை கேட்டான், நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஏன்னா அவனை பார்த்து நான் கேட்டேன், நான் பணம் கொடுத்தா நீ சிகரெட் பிடிப்ப, கஞ்சா பிடிப்ப, இல்ல பீடி பிடிப்ப, அதனால நான் கொடுக்க மாட்டேன். அதை ரொம்ப பெருமையோட என்கிட்ட வந்து சொன்னாரு. நான் சொன்னேன், ஐயா, இப்ப நீங்க கொடுக்காம இருக்கிறதுனால அவன் பிடிக்காம இருந்துட போறான்னு அர்த்தமா? கொடுக்காம, பணம் கொடுக்காமல் இருப்பதனால் அவன் மாறிவிடப் போவதில்லை. அவனுக்கு சரியா புரிய வைக்க முடிந்தால் வேணா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிய வைத்தால் மட்டும்தான் அவன் மாறுவானே தவிர, பணம் கொடுக்காமல் மட்டும் இருப்பதனால் என்ன பண்ணுவாரு? திருடி பண்ணுவார், அவ்வளவுதான். வெறுமனே பணம் கொடுக்காமல் இருப்பதனால நாம் அவரை நல்வழிப்படுத்தி விட முடியாது. என்ன பண்ணுவோம்? பிச்சை எடுக்கிற மனிதரை, பிச்சைக்காரனை திருடனா மாற்றுவோம், அவ்வளவுதான். அது சரியான வழி அல்ல. ஒருவேளை நாம உண்மையிலேயே மாத்தணும்னு நினைச்சா அவரை மாற்றுவதற்கான செயல்கள் ஏதாவது செய்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்லைன்னா என்ன பண்றது? நம்முடைய கஞ்சத்தனத்தை இந்த மாதிரி மறைத்துக் கொள்வது, கஞ்சத்தனத்தை இந்த மாதிரி மறைத்துக் கொள்வது, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நபர் பொறிக்கடை வச்சிருந்தார். எந்த சாதுவோ சன்னியாசியோ வந்தாலும் ஒரு கைப்பிடி பொறி அள்ளி கொடுக்க மாட்டார். ஆனா திடீர்னு ஒரு பெரிய சுழல் காத்து அடிச்சு இந்த பொரியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சான், பறந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேல இந்த பொரியெல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, பறந்துருச்சு, கைவிட்டு போயிருச்சுன்னு. கைமீறி போனோம்னு என்ன பண்ணாராம்? நாராயண அர்ப்பண வஸ்து, எல்லாம் நாராயணனுக்கே அர்ப்பணம், எல்லாம் நாராயணனுக்கே அர்ப்பணம்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். மனிதர்கள், இது தவம் கிடையாது, பட்டினி விரதமாகாது. தானாகவே நடந்த ஒரு விபத்தை சேவையை போல காட்ட முயற்சி செய்வது. அதங்க விபத்து நடந்துட்டு இருக்கு, காத்தடிச்சு எல்லாம் பறக்குது. இவரானா கடவுளே இதெல்லாம் உனக்காக நான் கொடுக்கிறேன், எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்.
பட்டினி விரதமாகாது, விபத்து சேவையாகாது. இங்க அறவே உண்ணாமல் இருப்பவனுக்கு ஞானம் கைகூடாது. புத்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே இதை முயற்சி செய்து பார்த்தார். சுத்தமா உணவருந்தாமல் எக்ஸ்ட்ரீமுக்கு போய் பார்த்தார். ரொம்ப அழகா சொல்றாரு தன்னுடைய அனுபூதி நடந்த கதையை. எப்போ இதுக்கு மேல இந்த மாதிரி பட்டினி கிடப்பதனாலே நமக்கு ஞானம் கிடைக்காதுன்ற தெளிவு அவருக்கு பிறந்து, அங்கு ஒரு பெண் கொண்டு வந்து கொடுத்த பாயசத்தை அருந்தி தன்னுடைய பட்டினி கிடக்கும் தன்மையை நிறுத்தி கொண்டு, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் உடம்பை அழிக்கிறதும் கூடாது, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் உடம்பை அளவுக்கு மீறிய சுகத்திலே வைத்திருப்பதும் கூடாது அப்படிங்கிற தெளிவை புரிந்து கொண்டு நடுமை நிலைக்கு, மத்திய பந்தான்னு சொல்வார்கள், நடுநிலைக்கு வந்தாரோ அந்த வினாடியே அவர் ஞானமடைந்தார்.